நடிகர் santhanam ஒரு ஹீரோவா நிறைய படங்கள் பண்ணாரு. இப்போ ஒரு ஒரு மாறுதலுக்கு அப்புறம் மீண்டும் காமெடி நடிகனாக நடிக்க தொடங்குறதா santhanam ஒரு பேச்சு இருக்கு.
உண்மையாக சொல்லப்போனால் வந்து அதாவது பாடி லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது santhanamத்துக்கிட்ட. வடிவேலு வந்து ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ்லேயே ஸ்கோர் பண்ணிட்டு போவார். கவுண்டமணி சார்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டீம் பாடி லாங்குவேஜே கிடையாது. santhanam வந்து வேற ஒரு பேட்டர்ன். santhanam வந்து விஜய் டிவிலேருந்து உள்ள வராரு. விஜய் டிவிலேருந்து பாப்புலரான நடிகர் santhanam santhanam santhanamனு எல்லாரும் பேசும்போது சிவகார்த்திகேயன் திடீர்னு உள்ள வராரு. அவரும் காமெடியாக தான் நடிக்க வந்தார். ஆனால் காமெடி ஹீரோவாக நடிக்க வந்தார். உடனே santhanamத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன்கிற வந்து டக்குன்னு ஹீரோ ஆயிட்டாரு, அவர் பெரிய பாப்புலராக வந்துட்டு இருக்காரு, நம்மளும் வந்து ஹீரோவாக மாறிடணும், நம்ம ஏன் காமெடி நடிகனா நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ. நயன்தாராவோட சிவகார்த்திகேயன் நடிக்க ஆரம்பிச்சார், ஹன்சிகா மோத்வானியோட நடிக்க ஆரம்பிச்சார், கீர்த்தி சுரேஷோட நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. santhanam இதெல்லாம் பார்க்குறாரு, நம்ம ஏன் வந்து ஒரு ஹீரோயினை போடக்கூடாது அப்படின்னா நயன்தாரா நிச்சயமாக santhanamத்தோட நடிக்க மாட்டாங்க. எங்கெங்கேயோ கொண்டு வந்து பாம்பே, டெல்லி, கல்கட்டா, லக்னோ, யூபி எங்கிட்டாவது ஒரு ஆளுங்களை கொண்டு வந்து நடிக்க வச்சு பாட்டு பாடி ஆடி ஏதோ பண்ணுறாரு ஒழிய ஒரு நல்ல ஹீரோயின் நடிக்கிறாங்களா? சமீபத்தில் வந்த மதகஜ ராஜா படம் இருக்கே, அந்த படம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டிய படம். அந்த படத்தில் விஷாலோட பேர் பண்ணியிருந்தார். பல படங்கள் நடித்து வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. பல ஹீரோஸ்க்கு வந்து santhanam சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஏன் நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இப்போ இருக்காரு, அவர் கூட ஓகே ஓகே படத்தில் அறிமுகமான போது santhanamோட காமெடி தான் அதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆனது. santhanam மறுபடியும் தன்னுடைய முடிவை மாற்றி எல்லாரோடையும் நடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ மதகஜ ராஜாக்கு அப்புறம் அப்படி ஒரு எண்ணங்கள் அவருக்கு இருக்கு, எல்லா படங்களையும் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி நடிச்சாருன்னா
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் santhanam அவர்கள் காமெடியனாக இருந்து நடிகராக மாறினார். ஆனால் அந்த நடிகன்ல இருந்து
காமெடியாக இருந்து நடிகராக மாறினாரா?
ஆமாம் சார்.
கொஸ்டினை தப்பா இருக்கு. ஹீரோவாக மாறினான்னு சொல்லு.
ஏன் சார்
ஆ இல்லை, நடிகர் தானே அவர், நடிக்கிறது தானே வந்தார்.
நடிகர்? ஆமாம் சார், அது ஹீரோ காமெடி நடிகர்ல இருந்து காமெடி நடிகர்ல இருந்து ஹீரோ நடிகரா காமெடி நடிகர்ல இருந்து ஹீரோ நடிகரா மாறினார்ல சார்.
அப்புறம் காமெடியாக இருந்து நடிகராக மாறினார்னா நடிகர் தானே காமெடியனாக வந்தார், காமெடி நடிகர். ஆ ஆ ஆ அப்படி சொல்லு.
அப்படி எடுத்து இப்ப அந்த ஹீரோவா மாறின santhanamத்துக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி
முன்னாளியே நல்லா தான் இருக்காரு.
தொடர்ந்து படங்கள் வந்து நிறைய லாஸ் ஆகும் பொழுது santhanam மீண்டும் காமெடி நடிகராக நடிக்க போறாரு.
இல்லை, காமெடி நடிகர் தானே அவர். ஹீரோவாக நடித்ததும் காமெடி படங்கள் தானே.
சார் இல்ல
ஹீரோ நடித்து ஏதோ ஆக்ஷன் படம் பண்ணாரா?
இல்லை சார், நிறைய ஆக்ஷன்லாம் ட்ரை பண்ணாரு.
கில்லி தூள் மாதிரி ஏதாவது படம் பண்ணாரா? ஆ அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு அப்படின்னு இழுத்துட்டு போனாரா?
இல்லை இல்லை சார்,
அதாவது காரு கீரு.
இல்லைங்க இல்லைங்க.
ஆ ஆ
என்ன சார் வடிவேலு காமெடியில் வர மாதிரி பூரி பொங்கல் இல்லைங்க, சிக்கா இல்லைங்க, அந்த மாதிரி சொல்ல வைக்கிறீங்க சார்.
காமெடி நடிகர் தாங்க santhanam. ஆ சொல்லுங்கள், என்னமோ கேள்வி கேட்க வரீங்களே.
இல்லை சார், எனிவே சார், அவர் வந்து இப்போ ஒரு ஹீரோவாக நிறைய படங்கள் பண்ணார். பண்ணிட்டு ஒரு இப்போ ஒரு ஒரு மாறுதலுக்கு அப்புறம் மீண்டும் காமெடி நடிகனாக நடிக்க தொடங்குறதா santhanam ஒரு பேச்சு இருக்கு. அதன் இந்த மனமாற்றத்துக்கு என்ன சார் காரணம்?
மனமாற்றத்துக்கு காரணம்லாம் ஒன்றும் இல்லை நந்தா. என்ன மனமாற்றம்? அவர் வந்து ஒரு காமெடி நடிகர் வந்தார், நிறைய படங்கள் காமெடி நடித்தார். சிம்பு அவரை அறிமுகப்படுத்தினார். அவர் காமெடியில் எல்லா மக்களும் நல்லா ரசிக்க ஆரம்பித்தாங்க. santhanamத்தை எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. உண்மையாக சொல்லப்போனால் வந்து அதாவது பாடி லாங்குவேஜ்லாம் கிடையாது santhanamத்துக்கிட்ட. வடிவேலு வந்து ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ்லேயே ஸ்கோர் பண்ணிட்டு போவார். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு குரூப் இருந்தாங்க, அதாவது வந்து நம்ம கவுண்டமணி சார்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டையும் பாடி லாங்குவேஜே கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், மேக்ஸிமம் செந்தியில் வந்து மிதி மிதின்னு மிதிப்பார், ஏதாவது ஒன்று கம்ம டைலாக் அடிப்பார், அந்த மாதிரி போயிட்டே இருப்பார். santhanam வந்து வேற ஒரு பேட்டர்ன், அதாவது வந்து ஜாலியாக அந்த நேரத்தில் என்ன சின்ன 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 டைலாக்ஸ் அடித்து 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 அப்படியே மக்கள்கிட்ட போய் ஸ்கோர் பண்ணி நின்னார். அதாவது வந்து santhanam காமெடினா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. உண்மையாலுமே santhanam காமெடி வந்து சூப்பராக இருக்கும், அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. நல்ல காமெடி நடிகனா நிறையா படங்களில் நடிச்சிட்டு வந்தார். ஏன் ஓகே ஓகே, அப்புறம் சிவா மனசுல சக்தி, சொல்லிக்கிட்டே போகலாம். santhanam படங்களுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து கண்ணன் ஒரு டேரக்டர் இருக்கார்ல, ஆர் கண்ணனா, அந்த படம் டேரக்டர் படங்கள்லாம் நிறைய காமெடி பண்ணார் santhanam. சுந்தர் சி படங்களில் டே காமெடி பண்ணார். எக்கச்சக்கமான காமெடி படங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது சிவகார்த்திகேயன் என்ட்ரி கொடுக்குறாரு. santhanam வந்து விஜய் டிவிலேருந்து உள்ளே வராரு. விஜய் டிவியில் வந்து காமெடி நடிகனாக பாப்புலர் ஆனது santhanam தான். அதாவது வந்து விஜய் டிவிலேருந்து பாப்புலரான நடிகர் santhanam santhanam santhanamனு எல்லாரும் பேசும்போது சிவகார்த்திகேயன் திடீர்னு உள்ளே வராரு. எங்கேருந்து உள்ளே வந்தாருன்னே தெரில. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மெரினான்னு ஒரு படத்தில் வந்தார். அப்புறம் மனங்குத்தி பறவைன்னாரு. அப்புறம் வந்து மூணுன்னு ஒரு படத்தில் தனுஷ் கூட போய் ஒன்றா சேர்ந்து நடித்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல், அது இது மான் கராத்தே, டாக்டர் ரெமோகிமோன்னு பெரிய லெவலில் வந்துட்டார். அவரும் காமெடியாக தான் நடிக்க வந்தார். ஆனால் காமெடி ஹீரோவாக நடிக்க வந்தார். உடனே santhanamத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன்கிறது வந்து டக்குன்னு ஹீரோ ஆகிட்டாரு, அவர் பெரிய பாப்புலராக வந்துட்டு இருக்காரு, நம்மளும் வந்து ஹீரோவாக மாறிடணும், நம்ம ஏன் காமெடி நடிகனாக நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ வந்துருச்சு santhanamத்துக்கிட்ட. ஈகோ வந்ததுனால santhanamத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னாச்சு, அந்த ஈகோக்காண்டி காமெடி நடிகனாக தான் நான் நடிப்பேன், அதாவது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடி நடிகனா ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடி ஹீரோவாக நானே ஹீரோவாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லி நடிக்க வந்துட்டார். இந்த ஆசை வந்து எல்லாத்துக்குமே வரும். காமெடியே நடிக்காத யோகி பாபுக்கு வரலையா? அவர் வந்து நிறைய மகாபிரபு கிகா பிரபுன்னு படங்கள் எல்லாம் நடிக்கலையா? இதுக்கு முன்னாடி கவுண்டமணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் சும்மா விடலை. அவரும் பார்த்தீங்கன்னா சில படங்கள் ஹீரோவெல்லாம் நடிச்சிருக்காரு. நிறைய வடிவே வடிவேலு ஹீரோவாக நடிச்சிருக்காருன்னா வடிவேலு வந்து வேற டைப்.
வடிவேலும் கூட.
அதாவது இம்சை அரசன்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான படங்கள், புரியுதா உங்களுக்கு? அது ஒரு டைப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வடிவேலுவாலே ஹீரோவாக சஸ்டெயின் பண்ண முடியல. அருமையான காமெடியன் வடிவேலு. அதாவது வந்து இந்த இந்த நூற்றாண்டில் மிக பிரமாதமான ஒரு காமெடியன் வடிவேலு, அப்படி தான் நம்ம பார்க்கணும். santhanamமும் எந்த விதத்துலையும் வடிவேலு குறைஞ்சவரோ இல்லை வேற காமெடி நடிகர் குறைஞ்சவரோ கிடையாது. அருமையான காமெடி நடிகர் santhanam. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா காமெடியாக நடிச்சுக்கிட்டே போனாங்கன்னா எல்லா படத்துலையும், ஹீரோ படத்தில் காமெடி, ரஜினி படத்தில், கமல் படத்தில், விஜய் படத்தில், அஜித் படத்தில் இப்படி காமெடி நடிகராக நடிச்சுட்டே போனாங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இவங்களை. இவங்க என்ன பண்ணுறாங்க, காமெடி நடிகராக இருக்கிறவங்க நம்ம ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்லி ஹீரோ, அதுவும் காமெடி ஹீரோ சப்ஜெக்ட் தான் இவங்க செலக்ட் பண்ண முடியும். இவங்க ஆக்ஷன் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் செலக்ட் பண்ண முடியாது. இப்போ காமெடி ஹீரோ சப் சப்ஜெக்ட் select பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் ஒரு ஒன்று ரெண்டு படம் ஜெயிச்சாங்க. தில்லுக்கு துட்டு அது இதுன்னு santhanam ஜெயிச்சார்.
நிறையா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டிடி ரிட்டர்ன்ஸ் என்னென்னமோ படங்கள்லாம் அவருக்கு கொஞ்சம் நல்ல படங்களாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சோர்வு நிலை ஒன்று வரும், எல்லாருக்குமே வரும். அந்த பெரிய பெரிய ஹீரோவாக நடிக்கிறவங்களுக்கே படங்கள் வந்து சக்ஸஸ் இல்லாமல் போகுது. அப்போ சூர்யா மாதிரி நடிகர்களுக்கு, விஜய் அஜித் மாதிரி நடிகர்களுக்கு, ரஜினி கமல் மாதிரி நடிகர்களுக்கே பெரிய தோல்வி படங்கள் வரும்போது தொடர்ந்து காமெடியே பண்ணிக்கிட்டு இருக்கிற நடிகர்கள் ஒரே பேட்டர்ன், அந்த பேட்டர்னையும் எத்தனை தடவை பார்க்குறது சொல்லுங்கள். அவர் அவர் வருவார், அவர் ஒரு லிமிட்டுக்கு மேலே ஃபைட் பண்ண முடியாது, ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து அவரால் டான்ஸ் ஆட முடியாது, எல்லாரையும் மாதிரி டூயட் ஆட முடியாது. இதெல்லாம் அவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். இதெல்லாம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, காமெடி நடிக்கலாம், நம்மளும் ஹீரோ வரணும், நம்மளும் ஹீரோ வரணும், நம்மளும் ஹீரோ வரணும்னு வந்து நடித்து தங்களுடைய மார்க்கெட்டே அழிச்சுக்கிறாங்க. அப்படி தான் santhanamலாம் நான் பார்க்குறேன். இப்போ அதாவது கவுண்டமணி ஒரு பீரியடில் வந்து ஹீரோவாக நடித்தார். அதுக்கப்புறம் டக்குன்னு கலரை மாற்றிக்கிட்டு ஹீரோவோட கூட இம் ஈக்குவலாக நடிக்க ஆரம்பித்தார். அப்புறம் பிரபுவோட, சத்யராஜோட, கார்த்திகோட, பார்த்திபனோட பார்த்திபனோட எல்லாம் பார்த்தீங்கன்னா டாடா பிர்லான்னு ஒரு படமெல்லாம் கவுண்டமணி படம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். கவுண்டமணி என்ன கோட்டு போட்டிருக்காரோ அதே பார்த்திபனும் போட்டிருப்பார், என்ன வாட்ச் கட்டியிருக்காரோ என்ன ஷூ கட்டியிருக்காரோ அதே மாதிரி காஸ்டியூம்லாம் கேட்டு நடிக்க ஆரம்பித்தார். இப்படி காமெடி நடிகர்களுக்கெல்லாம் எதுக்கு ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசை வருது அப்படின்னு நமக்கு தெரில. அதாவது வந்து நல்லது கிடையாது இது.
ஒருவேளை டூயட் பாட வைப்பாங்க, ஒரு நமக்கு ஒரு
இல்லை இல்லை டூயட் பாட வைக்க வேண்டியதான். இப்போ நயன்தாராவோட சிவகார்த்திகேயன் நடிக்க ஆரம்பிச்சார், ஹன்சிகா மோத்வானியோட நடிக்க ஆரம்பிச்சார், கீர்த்தி சுரேஷோட நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. santhanam இதெல்லாம் பார்க்குறாரு, நம்ம ஏன் வந்து ஒரு ஹீரோயினை போடக்கூடாது அப்படின்னா நயன்தாரா நிச்சயமாக santhanamத்தோட நடிக்க மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக அதான உண்மை. இப்போ ஒரு கீர்த்தி சுரேஷ் வந்து santhanamத்தோட வந்து டூயட் போடுவாங்களா? அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, பாம்பே கிம்பே எங்கேயாவது தேடி கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஒரு மூர்த்தி சுரேஷை கூப்பிட்டு வராரு. ஸோ நயன்தாரா மாதிரி ஒரு ச சாயன்தாரா ஒரு அம்மாவை கூப்பிட்டு வராரு. ஏதோ ஒன்று அப்படி ஏதோ ஒன்று யார் யாரோ santhanamத்தோட படங்கள் ஹீரோயின்லாம் பாருங்கள், எங்கெங்கேயோ கொண்டு வந்து பாம்பே, டெல்லி, கல்கட்டா, அப்புறம் ஆக்ரா, லக்னோ, யூபி எங்கிட்டாவது ஒரு ஆளுங்களை கொண்டு வந்து நடிக்க வச்சு பாட்டு பாடி ஆடி ஏதோ பண்ணுறாரு ஒழிய ஒரு நல்ல ஹீரோயின் நடிக்கிறாங்களா? புரியுதா உங்களுக்கு? இது இது ஒரு ஒரு மைனஸ். இது சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்துட்டாரு, பெரிய லெவலில் வந்துட்டாருன்னா அது சில பேருக்கு அமையும். சிவகார்த்திகேயனும் காமெடியாக தான் வந்தார், காமெடி நடிகனாக தான் வந்தார். அது இது இதுன்னு ஒரு காமெடி ஷோ தான் பண்ணிகிட்டு இருந்தார் விஜய் டிவியில். விஜய் டிவிலேருந்து வெளில சினிமாவுக்கு வரும்போது எல்லாருக்கும் அந்த லக்கு அமைஞ்சிருது இல்லை. இப்போ வந்து சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் தான், புரியுதா உங்களுக்கு? அந்த ரஜினிகாந்தோட இடத்த வந்து எல்லாரும் பிடிச்சிட முடியாது. இப்போ ரஜினிகாந்த் ஒரு பேட்டர்ன், ஒரு காமெடி பேட்டர்ன் ஒன்று ஒரு இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது வந்து முதல்ல ஆரம்பத்தில் ரஜினி வந்து ஆறிலிருந்து அறுபது வரை, முள்ளும் மலரும், அப்புறம் நிறைய படங்கள், எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள்லாம் புவனா ஒரு கேள்விக்குறியெல்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது ரஜினி ஒரு நல்ல குணச்சித்திர நடிகராக, நல்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நடிகராக நடிச்சிட்டு இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்புறம் வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பில்லா ரங்கா, பொல்லாதவன், போக்கிரி ராஜா அப்படி இப்படின்னு நடிக்கும்போது முரட்டுக்காளை வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இந்த பேட்டர்ன்லாம் வரும்போது கொஞ்சம் காமெடியும் கலக்க ஆரம்பிச்சிட்டாரு. குஷ்பு வந்து குளிப்பாங்க, பார்த்து கடவுளே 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 கடவுளே, அந்த மாதிரி காமெடி பேட்டர்ன்லாம் ரஜினி ஃபாலோ பண்ணி அந்த டைப்பை வந்து ரஜினி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைப் வந்து ரஜினிக்கு வந்து இன்னும் செட் ஆயிருச்சு. மக்கள் வந்து இன்னும் கிளாப் பண்ணி ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேட்டர்னை அப்படியே விஜய் பிடிச்சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் பாருங்க, ஆரம்பத்தில் சீரியஸாகவே நடிக்க மாட்டார். அண்ணா சொல்லுங்கண்ணா, ஆ வாங்கண்ணா போங்கண்ணா, இப்படியே பேசி பேசி கல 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 கலன்னு ஓட்டிடுவார். ரஜினி பேட்டர்னை வந்து விஜய் பிடிச்சார். இந்த ரஜினி விஜய் ரெண்டு பேர் பேட்டர்னையும் வந்து சிவகார்த்திகேயன் பிடிச்சிட்டார். புரியுது? அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காரு. அதாவது சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இந்த ரஜினியோடைய ஃபார்முலா விஜயோட ஃபார்முலா ரெண்டையும் சிவகார்த்திகேயன் கரெக்டாக பிடிச்சிட்டார். கரெக்டாக வாட்ச் பண்ணி கரெக்டாக பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அதே ஃபார்முலாவில் அடிச்சுக்கிட்டே வராரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இப்போ வந்து எப்படி சொல்லுது, அமரன் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோவாக சிவகார்த்திகேயனை பார்க்குறாங்க. சி இனிமே வந்து அவருக்கு வரப்போகிற அந்த பராசக்தி படம், மதராசி படம், இன்னும் அடுத்தடுத்து அவர் நடிக்கிற படங்கள் தான் வந்து சிவகார்த்திகேயனே ஒரு சஸ்டெயின் ஹீரோவாக, அதாவது வந்து ஒரு ஹீரோவாக சஸ்டெயின் ஆவாராங்கிறது வந்து இனிமே தான் தெரியும். இதெல்லாம் பல கணக்குகள் இருக்கும்போது santhanam வந்து சிவகார்த்திகேயனை பார்த்து நம்மளும் வந்து இப்படி வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது. சிவகார்த்திகேயனை வந்து santhanam எந்த காலத்துலேயும் நெருங்கவே முடியாது. காரணம் என்னென்னா சிவகார்த்திகேயன் வேற ஒரு உயரத்துக்கும் வேற ஒரு உச்சத்துக்கும் போயிட்டார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு விஜய் இடத்த காலி பண்ணிட்டாருன்னொன்னே ஏகே இடத்த வந்து எஸ்கே பிடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அளவுக்கு ஒரு உயரத்துக்கு சிவகார்த்திகேயன் போயிட்டார். இனி அவருடைய வாழ்க்கை வந்து அதே மாதிரி ட்ராவல் ஆகுமா, அடுத்து என்ன மாற்றங்கள் நடக்கும்? சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம். பல பல பேரை வந்து உச்சத்தில் தூக்கி கொண்டாடினாங்க. ராமராஜனை ஒரு காலத்தில் தூக்கி கொண்டாடினாங்க, ராஜ்கிரனை ஒரு காலத்தில் தூக்கி கொண்டாடினாங்க. இப்போ பல நடிகர்களை தூக்கி கொண்டாடி இருக்காங்க. டப்புன்னு எப்போ சினிமா கீழே போடணும்னு தெரியாது. அதனால் சிவகார்த்திகேயன் வந்து இப்போ வந்து எப்படி சொல்கிறது, எப்போவுமே உஷாராக இருக்கணும். தூங்கும்போது கூட உஷாராக இருக்க வேண்டிய நிலைமை சிவகார்த்திகேயனுக்கு இன்னைக்கு இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இது வந்து புளியை பார்த்துட்டு பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையாக தான் santhanam வந்து நம்மளும் காமெடி நடிகனாக வரணும் அப்படின்னு நடித்து போனது வந்தது நடித்தது போ எல்லாமே வந்து அப்படி பேட்டர்ன் தான். இப்போ தொடர்ந்து அதே மாதிரி படங்கள் ரசிகர்கள் பார்த்துட்டே இருக்கும்போது சரி இதே பேட்டர்ன், டெல்லிக்கு துட்டு அந்த துட்டு இந்த துட்டுன்னு சொல்லிக்கிட்டே வராரு. இதே வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மக்களுக்கு பிடிக்காம போயிடும். உண்மையுமே தான், ஒரே பேட்டர்னில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால. அதனால் santhanam வந்து இப்போ வந்து தன்னுடைய பேட்டர்னை மாற்றிக்கிறது நல்லது. சமீபத்தில் வந்த மதகஜ ராஜா படம் இருக்கே, அந்த படம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டிய படம். அந்த படத்தில் விஷாலோட பேர் பண்ணியிருந்தார். சரி, santhanam வந்து ஆர்யாவோட சூர்யாவோட இன்னும் பல பேரோட சொல்லிக்கிட்டே போகலாம், ஜேயோட எல்லாரோடையுமே நடிச்சிருக்காரு. ஜே இது ஜீவாவோட பல படங்கள் நடித்து வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. பல ஹீரோஸ்க்கு வந்து santhanam சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஏன் நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இப்போ இருக்காரு, அவர் கூட ஓகே ஓகே படத்தில் அறிமுகமான போது சந்தானமோட காமெடி தான் அதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்துச்சு, பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது அந்த படத்துக்கு. ஏன் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் நம்ம துணை முதல்வர் வந்து உதயநிதி ஸ்டாலினை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது santhanam தான் அப்படி நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருந்தார். பல விதமான காமெடிகளை வந்து ரெண்டு பேரும் கூட்டணியாக செஞ்சபோது அது பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு. அதனால் இதை வந்து அவரே துணை முதல்வரே பல மேடைகளில் சொல்லியிருக்கார், santhanam தான் பெரிய சப்போர்ட் பண்ணார் என்னுடைய படம் ரீச் ஆகிறதுக்குன்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தன்னுடைய உயரம் என்னன்னு புரிஞ்சு, தன்னுடைய தனக்கு என்ன வருங்கிறது புரிஞ்சு, சி ஒரு ரெண்டு படங்கள் காமெடியாக ஹீரோவாக நடிக்க வேண்டாம்னு நம்ம சொல்லலை, நடிங்க, காமெடியாகவும் நடிங்க, ஹீரோவாகவும் நடிங்க. அதே நேரத்தில் கூட வந்து காமெடி நடிகரால் எல்லா நடிகரோடையும் சேர்ந்து நடிங்க. அப்போ உங்களுக்கு அதனுடைய மார்க்கெட்டு வரவேற்பு வேறு. சரி, இன்னைக்கு காமெடி நடிகர்களுக்கு பஞ்சம் நந்தா. இன்னைக்கு வந்து யோகி பாபு பண்ணுறதெல்லாம் காமெடிங்கிறார். யோகி பாபு கேமரா முன்னாடி என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரு டேரக்டர் சொல்கிறார், நான் கேள்விப்பட்ட ஒரு உண்மை தகவல். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அந்த டேரக்டர் சார் இன்னும் கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்னு. நான் பண்ணுறதான்ப்பா காமெடி, நீ எடு அப்படிங்கிறான் யோகி பாபு. உண்மை, அவர் பண்ணுறது காமெடியா யோகி பாபு சொல்கிறார். இது காமெடியாக இருக்குல்ல, அவர் பண்ணுறது காமெடியாக இருக்கோ இல்லையோ, இது காமெடியாக இருக்குல்ல. அந்த மாதிரி அப்படி தான் எல்லா நடிகர்களும் வந்து ஒரு ஒரு நாலு படத்து சி யோகி பாபு நடித்த எந்த படத்துலையுமே யாருமே வந்து காமெடி விழுந்து விழுந்து சிரிச்சதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு நம்பர் ஒன் காமெடியன் யாருன்னா யோகி பாபு தான். அப்போ எப்படி இருக்கு பாருங்க காமெடி பஞ்சம். வடிவேலு இல்லை, கவுண்டமணி ஒரு காலத்தில் வந்து வயது மூப்பு காரணமாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போயிட்டாரு. santhanam வந்து ஹீரோவாக மாறுறேன், காமெடி ஹீரோவாக மாறுறேன்னு அவர் போயிட்டார். சூரியை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ண காமெடிகள் எப்படி யோகி பாபு பண்ண காமெடிகளுக்கு சிரிப்பு வராதோ அதே மாதிரி சூரி பண்ண காமெடிகளுக்கும் எனக்கு தெரிஞ்சு பெரிய சூரியெல்லாம் ஒரு காமெடின்னு சொல்ல முடியாது. அந்த ஏதோ பரோட்டா கரோட்டா நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அந்த ஒரு காமெடி தான் அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு போச்சே தவிர எனக்கு தெரிஞ்ச சூரியெல்லாம் பெரிய காமெடினா நான் பார்க்கல. சூரி வந்து இப்போ கருடன் ஒரு படம் நடிக்கிறாரு, இன்னும் ஏதோ ஒரு படம்லாம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து நல்லா வந்துட்டார், அவர் வந்து ஹீரோவாக விடுதலையில் நடித்தார். அவரை வந்து எப்படி ரசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்னன்னா சூரிய வந்து யாருமே இது வரைக்கும் காமெடியை நம்பி பார்க்கல, அது ஒரு காரணம். புரியுதா? சூரிய வந்து ஏதோ ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக பார்க்குறாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ விடுதலையெல்லாம் பாருங்கள், சூரியன் வந்து காமெடி இருக்குமா கொஞ்சம்? அது இப்போ santhanam வந்து விடுதலை மாதிரி ஒரு படத்தில் நடிக்க முடியுமா? ஏன்னா santhanam காமெடியன். இப்போ கவுண்டமணி விடுதலை மாதிரி ஒரு படத்தில் நடிக்க முடியுமா? ஏன்னா விடுதலை மாதிரி படத்தில் வந்து கவுண்டமணி நடிக்க முடியாது. இப்போ வந்து மண்டேலான்னு ஒரு படத்தில் யோகி பாபு நடித்தார், எப்படி இருந்துச்சு படம்? சூப்பராக இருந்துச்சு இல்லை? காரணம் வந்து சில பேருக்கு சில விஷயங்கள் பொருந்தும், அந்த சில விஷயங்களில் கரெக்டாக போய் ஃபிட்டின் ஆகும்போது அது வந்து கிளிக் ஆயிரும். santhanam மறுபடியும் தன்னுடைய எப்படி சொல்கிறது முடிவை மாற்றி எல்லாரோடையும் நடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ மதகஜ ராஜாக்கு அப்புறம் அப்படி ஒரு எண்ணங்கள் அவருக்கு இருக்குது, எல்லா படங்களையும் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அப்படி நடித்தாருன்னா இன்னொரு உயரத்தை அவர் தொடுவார்.
இப்ப மீண்டும் santhanam காமெடினாக நடிப்பதற்கு இதுதான் காரணம் சொல்றீங்க. பட் எந்த இடத்துல சிவகார்த்திகேயன் மேல ஈகோ வளர்ந்தா, அந்த விஜய் டிவியிலிருந்து வந்த புகழ் முதலில் santhanamத்துக்கு கிடைத்தது, அடுத்து சிவகார்த்திகேயன் கிடைக்கும் போது அது அதிகமாக கிடைக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? எந்த நிகழ்வுல இது அதிகமா வெளிப்பட்டது சார்?
சரி, சிவகார்த்திகேயனுக்கு வந்து புகழ் வந்து கிடைச்சது வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி கண்ணை உறுத்த தான் செஞ்சிச்சு. நந்தா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை பேருக்குமே உறுத்த ஆரம்பிச்சிச்சு. ஏன் அருண் விஜய் ஒரு ஸ்டேட்டஸில் ஒரு ஒரு வாட்டி ட்வீட் போட்டிருந்தார், என்ன தொட்டு யார் யார் மாஸ்க் காட்டுறதுன்னே ஒரு இது இல்லையா, விவஸ்தை எல்லாம் போச்சா அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஏன் போட்டிருந்தார்? சரி, அருண் விஜய்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு வாரிசு நடிகர் அவர், ஒரு விஜயகுமாரோட பையன். அவர் வந்து பல வருடங்களாக போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு என்னென்னமோ, அதாவது அஜித் படத்தில் வில்லன் என்னென்னமோ பண்ணி இன்னைக்கு ஒரு ஹீரோவாக சஸ்டெயின் ஆயிருக்காரு. இன்னைக்கு கூட சிவகார்த்திகேயன் ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக மாறிட்டாரே தவிர அருண் விஜயலாலெல்லாம் அந்த இடத்த தொடவே முடியல. ஒரு பத்து கோடி பன்னெண்டு கோடியோ எட்டு கோடியோ என்னமோ வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் சிவகார்த்திகேயனுடைய உயரத்தை வந்து பல பேரால் தொட முடியல, பல ஹீரோஸ் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எல்லார் கண்ணும் வந்து சிவகார்த்திகேயன் மேலே இன்னைக்கு இருக்கு. ஸோ புரியுதா? அதே மாதிரி வந்து santhanamத்துக்கும் சிவகார்த்திகேயன் மேலே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது கோவம்னு சொல்கிறதா, அது வெறுப்புன்னு சொல்கிறதா, ஒரு ஈகோன்னு சொல்கிறதா, எப்படின்னு கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. பட் ஏதோ ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து சிவகார்த்திகேயனுக்கு santhanamத்து மேலே நெகட்டிவாக ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிச்சு. santhanamத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன் மேலே நெகட்டிவாக ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது எப்படின்னா சில சில உதாரணங்கள் சொல்லிக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரில. ஆனால் சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இப்போ ராஜா ராணிங்கிற படத்தில் வந்து ஜெய் கேரக்டரை வந்து அட்லி வந்து சிவகார்த்திகேயனை தான் முதல்ல கமிட் பண்ணியிருந்தார். அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் காமெடிக்கு santhanam வேணும், அப்போ தான் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஏன்னா ஜெயெல்லாம் அன்னைக்கு வந்து இப்போ அதாவது சிவகார்த்திகேயன்லாம் அன்னைக்கு புது நடிகராக இருந்தார், பெரிய பரபரப்பான நடிகராக இல்லை பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் எனக்கு காமெடிக்கு santhanam வேணும் அப்படின்னு ப்ரொடியூசர் சொல்லும்போது santhanam வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் ஹீரோவா ஜெய் கேரக்டரில் நடிக்கிறதா இருந்தால் நான் காமெடி பண்ண முடியாது அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறார். அப்போ அன்னைக்கு சிவகார்த்திகேயனா santhanamமானா சிவகார்த்திகேயனை விட santhanam உயர்ந்த இடத்துல இருக்கார், காமெடியில் பீக்கில் இருக்கார். அதனால் வந்து கன்வின்ஸ் பண்ணி சரி ஓகே santhanam காமெடி பண்ணட்டும், சிவகார்த்திகேயன் இடத்துல ஜெயை போட்டுக்குவோன்னு சொல்லி மாற்றி போட்டதாக ஒரு தகவல் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஒரு விஜய் டிவி அவார்ட்ஸுக்கு வந்து santhanamத்தை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. என்ன நாமினேட் பண்ணுறாங்கன்னா காமெடி நடிகராக நாமினேட் பண்ணுறாங்க. அதே காலகட்டத்தில் அதே அவார்டுக்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஹீரோவாக நாமினேட் பண்ணுறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு santhanam மறுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் வந்து வரும், அந்த வரும், அதாவது வந்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு எண்ணங்கள் தான். பெருசாக இதில் வந்து குரோதம் விரோதம்லாம் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காண்டி santhanamமும் சிவகார்த்திகேயனும் அடி அடிதடி பண்ணிக்கிற அளவுக்கு பயங்கரமான சண்டைக்காரவங்களா அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. இதெல்லாம் இயற்கை, மனித இயல்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அடரா நம்ம வந்து இப்படி வந்தோம் விஜய் டிவிலேருந்து பெரிய புகழ் santhanam santhanam நம்ம கொண்டாடிட்டு இருக்கும்போது திடீர்னு விஜய் டிவியிலேருந்து வந்து சிவகார்த்திகேயன் வந்து இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்சிட்டாரு, நம்ம அந்த இடத்த அடைய முடியலையே, அந்த எண்ணங்களில் தான் அவர் ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாம் இயற் யதார்த்தமான ஒரு எண்ணங்கள் தான், தப்பு கிடையாது.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்ததா நீங்கள் சொல்கிறீங்க சார். ஆனால் இப்போ வந்து நேற்று பார்த்தா dd next level நினைக்கிறேன், அந்த படத்துடைய அந்த ஒரு first single song promo single வந்தது. அதை பார்த்தா santhanam மறுபடியும் ஹீரோவாக தான் நடிப்பேங்கிற மாதிரி பா நல்லா இருக்கே சார். ஆர்யாவோட ஆர்யா ப்ரொடியூசராக அதில் நடிச்சிருக்காரு. சும்மா அந்த ப்ரோமோ வீடியோ ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு. அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நந்தா, santhanam வந்து ஹீரோவாக நடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே கிடையாது. santhanam ஹீரோவாக நடிக்கட்டும், அவர் வந்து காமெடி ஹீரோவாக தான் நடிக்க முடியும். அந்த அதை வந்து அவர் தொடர்ந்து செய்யட்டும், தப்பு இல்லை. கூடவே வந்து பல படங்களில் பல ஹீரோக்களோட நம்ம சொல்லணும்னா ஜெயம் ரவியோட, ஆர்யாவோட, விஷாலோட, சூர்யாவோட, கார்த்தியோட, இப்படி பல நடிகர்களோட தொடர்ந்து காமெடியும் பண்ணட்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு நல்ல நடிகன் தன்னுடைய அடையாளத்தை வந்து முழுமையாக காட்டாமல் போயிடக்கூடாது இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில்.
ம் ம்
அவர் வந்து ஒரு திறமையான பண்பட்ட ஒரு அழகாக எப்படி சொல்ற டைமிங் காமெடி பண்ணக்கூடிய ஒரு நடிகர் santhanam. அவர் வந்து தன்னுடைய முழு திறமை இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் பல ஆண்டுகள் இந்த சினிமாவுக்கு தேவைப்படுது. இப்போ வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசின மாதிரி காமெடி பஞ்சம் இருக்குது, காமெடியர்களுக்கு பஞ்சம் இருக்குது. அப்படி இருக்கும்போது santhanamலாம் வந்தார்னா, பல படங்களில் நடிக்க ஆரம்பிச்சார்னா மக்கள் வந்து சந்தோஷம். சி மக்களை என்டர்டெயின் பண்ணுறது தானே, மக்களை என்டர்டெயின் பண்ணுறது காமெடிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு ஆக்ஷன், ஒரு பாட்டு, ஒரு கூத்து, ஒரு ஃபைட்டு, ஒரு கேப்ரே டான்ஸ், எது வேணாலும் பண்ணி மக்களை என்டர்டெயின் பண்ணிடலாம். ஆனால் ஒரு காமெடியை நான் வந்து சிரிக்க வைக்கிறது இருக்குது பார்த்தியா, அது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை santhanam வந்து தொடர்ந்து பண்ணணும். சினிமாவில் இன்னும் பெரிய உச்சத்தை santhanam அடையணும், அப்படி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ மறுபடியும் santhanamத்துக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஹீரோவாகவும் நடிங்க, காமெடி ஹீரோவாக நடிங்க, நிறைய படங்கள் கொடுங்க. அதே நேரத்தில் நீங்கள் மற்ற நடிகரோடையும் நடித்து அந்த நீங்கள் உங்களுடைய காமெடி சேவைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் மக்களுக்கு கொடுங்க.
ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி santhanam காமெடி நடிக்க ஆரம்பிச்சா தமிழ் சினிமாவுக்கே ஒரு ப்ளஸ் தான் சார். நிறைய படங்கள் காமெடிக்காக, சரி இந்த படத்தை காமெடி இருக்குப்பா போகலான்ட்டு வியாபாரத்துக்கு இது
சரி, அது வியாபாரத்துக்கு நல்லது என்னந்தா, இப்போ வந்து நல்ல நல்ல காமெடிகள் இல்லை. சரி, அந்த காமெடி வந்து ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். அது சினிமாங்கிறதே ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா. அதில் எப்படி வந்து ஃபைட் வேணும், பாட்டு வேணும், எல்லாம் வேணுங்கிற மாதிரி காமெடியும் வேணும். காமெடி இருந்துச்சுன்னா அந்த படம் வந்து காமெடிக்காண்டியே ஓடின எத்தனையோ படங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் இருக்கு.
சரி, படம் கூட சுமாராக இருக்கும், காமெடிக்காண்டியே ஓடும். ஏன் வந்து நம்ம மதகஜ ராஜாவே வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு எதுக்காண்டி அந்த படம் ஓடிச்சு? காமெடிக்காண்டி ஓடிச்சு, பட்டை கிளப்பிட்டு ஓடிச்சு இல்லையா? அந்த மாதிரி வந்து காமெடி நல்லா இருந்துச்சுன்னா படத்தில், சரி அந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்லது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நல்லது, தேட்டர் ஓனர்ஸ்க்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. இது எல்லாத்துக்கும் மீறி ஆடியன்ஸையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது இருக்குது பற்றியா, அது பெரிய விஷயம். அது santhanam தொடர்ந்து செய்யணும்
ஓகே சார். அதான் அப்போ வந்து santhanam காமெடியாக நடிக்க ஆரம்பிச்சா தமிழ் சினிமாவுக்கே அது ஒரு வரப்பிரசாதம் தான். அது நிறைய படங்கள் அவர் நடிக்கணும் சார்.
நிச்சயமா.
இடையில இந்த santhanamுடைய அந்த ஒரு வ- வீழ்ச்சிக்கு வந்து அவர் தன்னுடைய சமூகம் சார்ந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு, அது மாதிரியான தே- எதுக்கு தேவையில்லாத சர்ச்சைகளில் மாற்றாருங்கிற மாதிரி விமர்சனங்களும் வந்துச்சே சார்.
இதெல்லாம் வந்து நந்தா எல்லாரும் தன்னை வந்து ஒரு சமூகம் சார்ந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி santhanam ஏதாவது செஞ்சுருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து இதை எப்படி சொல்கிறது, இதெல்லாம் டேக் it easy, இதெல்லாம் கண்டுக்கூடாது. ஆக்சுவலி யார் சமூகம் சார்ந்து அடையாளப்படுத்தலை, எல்லாரும் தான் அடையாளப்படுத்துகிறாங்க. அதனால் santhanamத்தை மட்டும் நம்ம பிடிச்சி குறை சொல்கிறது தப்பு. அதில் வந்து ஒரு சி ஒரு இல்லை, அதெல்லாம் நெகட்டிவாலாம் அமையாது நண்டு.
ஒருவேளை அது நெகட்டிவ் அமைஞ்சிருச்சோன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் அதெல்லாம் நெகட்டிவாக அமையாது. சி ஒரு திறந்த கலைஞனுக்கு எதுவுமே நெகட்டிவாக அமையாது.
ம்
இது வந்து கலை என்பது ஜாதி மதம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு நெகட்டிவாக யாருமே பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு நெகட்டிவாகவும் இருக்காது.
Okay sir. Anyway santhanam மீண்டும் காமெடியனாக நடித்தால் எல்லாருக்குமே ஹாப்பி தான். நிறைய திரைப்படங்கள் காமெடிக்காகவே ஓடின படங்கள் இருக்குங்கிற போது வருகா வருகின்ற காலங்கள்லையும் அவர் தொடர்ந்து நடித்தார் காமெடியனா அப்படின்னா சந்தோஷம் தான் சார். நேரம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.